ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்திங்கன்னா சுடராக வந்துட்டு ரொம்ப வெளிச்சமாக இருக்கிற வந்து நம்ம ரேணுகா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு சுடர் மட்டும் கிடையாது, பெரிய பூகம்பமாக வெடிக்க போகிறாங்க. அதுவும் கதிரேஷன் வீட்டில் அப்படின்னே சொல்லலாம். என்னடா இவங்க வந்து சுடர் அப்படின்றாங்களே பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இப்போ எல்லாருமே வந்து ஒரு டவுட்டு நம்மளுக்கு எழும்பிட்டே இருந்தது, இது ரேணுகாவா இல்லை வேறு யாராவது யாராவது அனுப்புனாலா? ஸோ இது யார் அனுப்பியிருப்பாங்க, ராஜியா, ரஞ்சிதாவா, இல்லை இது இவங்களா, இல்லை இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க பொண்ணு நிஷா அனுப்பியிருப்பாங்களான்னு ஃபைனலாக நம்ம நம்பணும். ஆனால் நிஷாவும் அனுப்பல, அவங்களே செம்ம கடுப்பில் தான் இருக்காங்க. அவங்க மூஞ்சியை பார்த்தாலே தெரிய வருது. ஸோ அவங்க முறைக்கிறது, செய்யறது, ஆர்த்தி எடுக்கும்போது பார்க்கறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணதான் செய்கிறாங்க. ஸோ அதுலேருந்து கண்டிப்பாக அவங்க அனுப்பலை அப்படிங்கிறது தெரிய வந்தது. ஸோ கண்டிப்பாக யாரோ ஒரு ஆள் அனுப்பியிருப்பாங்க. அப்படியே இல்லாட்டா இவங்களோட வீட்டோட நிலமையை புரிஞ்சுட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ஸோ நம்ம மாதிரியே இவங்க இருக்காங்கல்ல, ஸோ அவங்க மாதிரி நம்ம நடித்தா என்ன, ஸோ ஏன்னா அவங்க ரொம்ப வசதியான ஆளாக இருக்காங்க, ஸோ அவங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க பேக்ரவுண்டெல்லாம் தெரிஞ்சுட்டு நடிக்க வந்த ஆளாக கூட இருக்கலாம். பட் ஆனால் அவங்களோட நேம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அது வந்து ரேணுகா கிடையாது. அவங்களோட முய ஃபுல் நேமே வந்துட்டு சுடராக தான் இருக்குது. ஏன்னா அவங்களே அவங்க வாயை திறந்து சொல்கிறாங்க. இப்போ கதிரேஷன் வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனவுடனே அவங்க ரூமெல்லாம் சுற்றி பார்த்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோ, அதாவது ரேணுகாவோட ஃபோட்டோவில் இருக்கிற மாலையை தூக்கி எறிகிறாங்க. இப்போ தான் நல்லா இருக்குன்றாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பெட்டில் ஏறி குதிக்கிறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் காமிக்க தான் செய்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே தெரிய வருது அவங்களுக்கு பைத்தியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. மெயினாக அது ரேணுகாவே இல்லை, அது வேற ஒரு ஆள் அப்படிங்கிறது வந்து ப்ரோமோவில் அழகாக காமிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு மேலே என்னங்க, ஒரு சந்தோஷம்தான் நம்மளுக்கு. இப்போவே விஜயும் malli சேர்ந்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் வந்து எப்போவுமே வந்து பிரியாது. ஏன்னா வந்து அவங்க அவர் கூப்பல்ல ஆர்த்தி அடிக்கும் போது அப்படின்னா இருந்தால் கூட மனசளவில் வந்து விஜயும் வந்து malli தான் வீட்டுக்குள்ளே வரணும், malli கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர்கிட்ட இருக்குது. பட் ஆனால் கதிரேஷன் வந்து அப்படி பண்ணலை, அவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்கலை. malli அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து ஒரு வேலைக்காரி தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நினைக்கிறாரு. மனோகரியும் வேலைக்கார மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாரு. ஸோ malli யை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இழிவாக வந்து ட்ரீட் பண்ணுறது வந்து பொறுத்துக்கவே முடியாது. பட் ஆனால் என்ன, நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இந்த ப்ரோமோ கூட கொஞ்சம் ப பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ இதுலேருந்தே நம்மளுக்கு தெரிய வருது ம விஜய் அண்ட் malli தான் லைஃப் லாங் வந்து அவங்க வாழ போகிறாங்க, சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. ஸோ இந்த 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 சுச்சுவேஷனை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாலே போதும். ஸோ இது சுடர்தா அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணிட்டாலே போதும், அவங்க வீட்டை விட்டு கதிரேஷனே வந்து வெளியில் அனுப்பிடுவார். ஸோ அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீ வெறும் சுடர் தான், ஆனால் பூகம்பமாக உன்னை வெடிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு malli அந்த இடத்துல நின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் இருக்கு.
ஸோ ஆனால் இந்த டைம் பார்த்து malli வெளியில் போனது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து கதிரேஷன் அங்கேருந்து, அதாவது ஹாஸ்பிட்டலில் அவங்கள வந்து பரவாயில்லையேன்னு சொல்லி கூட்டிகிட்டு சொல்லி வாமான்னு சொல்லி அழகாக தான் கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் வந்து அங்கே போனதுக்கப்புறமா பார்த்தா வந்து டோட்டலாகவே மாறி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க பொண்ணை கண்ணில் பார்க்குற வரைக்கும் malli தேவைப்படுது, அதுக்கப்புறம் malli தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. மாப்பிள்ளை அவங்க பொண்ணு அண்ட் then வீட்டுக்கு வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கதிரேஷன் பண்ண விஷயத்துல ஒரு விஷயம் சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்னே சொல்லலாம். என்னதான் சரி malli வந்து மூணாவது மனுஷனா அவர் நினைச்சாலும் விஜய் அப்படின்னு நினைக்கல. பட் ஆனால் வந்து இவங்க வீட்டு லெவலில் வந்து நிஷாவை தான் வந்து இப்போ வரைக்குமே பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. என்னதான் முதல் பொண்ணு வந்தாலும் ரெண்டாவது பொண்ணு அப்படிங்கிறதும் அவருக்கு முக்கியம் தான். ஆனால் அவங்களையும் டூ தூக்கி எறிஞ்சு பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணதான் செய்கிறாங்க. அவங்களையும் வந்து வேலைக்காரி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். போம்மா நீ முன்னாடியே போயிட்டு நாங்கள் கின் பின்னாடி காரில் வரோம், நீங்கள் முன்னாடியே போயிட்டு ரூம் எல்லாம் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவ எங்கே போய் தொலைஞ்சா அப்படிங்கிறது. அண்ட் then வந்து வந்ததுக்கப்புறம் வெறும் கையோட வந்திருக்க, வந்து அவங்களுக்கு ஆர்த்தி எடுக்கலையா, அது ஆர்த்தி தட்டு எடுத்துட்டு வாப்போ அப்படின்னு மிரட்டுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பெரிய இடியாக என்ன போட்டாருன்னா, மெயினாக வந்து நிஷா முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய பொண்ணான ரேணுகாவை பார்த்து சொல்கிறாரு. ஏன்னா வந்து பூர்வீக வீடு உனக்கு தானே, அவ அவளுக்கு என்ன, அவளுக்கெல்லாம் கிடையாது, உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னோட வீட்டில் லக்ஷ்மியே வந்த மாதிரி நான் வந்து ரேணுகாவை அவ்வளோ புகழ்ந்து தன் தள்ளிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவங்க ஆர்த்தி அடிக்கும் போது தெரியுது, இதனாலே அவங்க பயங்கர கடுப்பாயிட்டு போய் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஷா வந்து ஆர்த்தி தட்டையும் வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் அவங்க அக்காவை பார்த்து முறைச்சிட்டே வந்து ஆர்த்தி எடுக்கிறது, அந்த ஆர்த்தியை கீழே போய் கரைச்சி ஊத்துறதுங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு பொண்ணாவே வந்தாலும், மூத்த பொண்ணாவே வந்தாலும் இளைய பொண்ணை வந்து இப்படி ட்ரீட் பண்ணுறது கண்டிப்பாக வந்து யாருனாலையுமே ஏற்றுக்க முடியாது அப்படின்னு தான் வந்து எதிர்பார்க்கப்படுது. ஒரு பொண்ணு வந்துட்டாங்கிறதுக்காக என்ன வந்து இப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுறீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசளவில் நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க வீட்டு சொத்தை வந்துட்டு எழுதி கொடுக்க அவங்க கேட்குறாங்க, இவங்க இந்த வீடு யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரேணுகா கேட்குறாங்க அவங்க அப்பா கிட்ட. கேட்கும்போது இது யார் யார் வீடா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடுமா அப்படின்றாங்க. அப்புறம் வந்து உன்னோட வீடு தான், இன்றைக்கே வேணாலும் இந்த வீட்டை உன்னை உன்னோட பேரில் எழுதி கொடுக்குறேன்னு சொல்கிறது. அப்புறம் கார் இது யாருதுன்னு கேட்கும்போது வந்து உன்னோட கார் தான், வேணும்னா உனக்கு இன்னொரு கார் வேணாலும் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பண திமிர்னால வந்து பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து malli வந்து ஒரு ஒரு மனுஷியா கூட மதிக்கல, நீ வீ வீட்டுக்கு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வந்தவனே அவங்க மூணு பேரும் மட்டும் காரில் ஏறி போகிறாங்க. அதாவது வந்து கதிரேஷன், விஜய் அண்ட் then ரேணுகா மட்டும் வா வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து விஜய் பரவாயில்ல ஒரு வார்த்தை சொல்கிறாரு, மல்லியும் வரட்டுமே கூட அப்படின்னா malli வர்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இல்லை, இங்கே இடம் இல்லை, இன்னொன்று வந்து என்னோட பேத்தியை வேற கூட்டிகிட்டு வரணும், நாங்களே கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
மல்லியும் மனோகரையும் ஆட்டோ பிடிச்சிட்டு வர்றதா சொல்லி சொல்ல சொல்கிறாங்க. அவங்களும் சரி நான் வரேன் அப்படின்றாங்க. ஆனால் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்க கூடயே வரேன், நான் போய் அவங்க கூட போயிட்டு வெண்பா பிக்கப் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இருந்தாலும் வந்து கதிரேசன் வந்து இல்லை என் பொண்ணு கூட நீங்கள் வாங்க மாப்பிள்ள, அவ என் கூட செட்டே ஆகலைன்னு சொல்லி அவரை வந்து உட்கார வச்சுட்டு காரில் கூட்டிகிட்டு வர்றது, ஆர்த்தி எடுக்கிறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணதான் செய்கிறாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பொறுத்துக்கவே முடியல. malli வந்து தனிச்சு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வேலைக்காரியை விட அது கூட பரவாயில்ல, வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணுறது ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் கதிரேசன் பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாப்ப க மனோகர் அண்ட் then என்னோட என்னோட பொண்ணோட திங்ஸ் எல்லாம் வந்து காரில் இருக்குது, நீ போய் எடுத்துட்டு வரியா, அவங்க ரேணுகாவோட டிஸ்சார்ஜ் சம்மரியெல்லாம் வந்து காரில் இருக்குது, எடுத்துட்டு வரதா வந்து மனோகரை சொல்கிறாரு. மனோகர் சொல்கிறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியும் வந்துட்டு கூட போமாங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதை பார்க்கும்போது பயங்கரமாக கடுப்பாயிடுறாரு விஜய் அப்படின்னு சொல்லலாம். கடுப்பாகிறது மட்டும் இல்லாமல் நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு இல்லை மாப்பிள்ள நீங்கள் எதுக்கு போகிறீங்க, அவங்க தான் இருக்காங்கல்ல, போய் எடுத்துட்டு வரணும்னு சொல்கிறது. இந்த மாதிரியெல்லாம் வந்து வேலைக்காரி விட மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அவங்கள ஒரு வார்த்தை கூட வெளியில் நிற்கிறாங்களே, வீட்டுக்குள்ளே வாங்கன்னு கூட சொல்லாததுனால மல்லியும் சரி மனோகரும் சரி அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம் பார்த்து விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லிக்கு வந்து கால் பண்ணுறாரு. malli எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தும் பார்க்குறாரு. malli இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ எங்கேயோ போயிட்ட போல இருக்குன்னு ரோடெல்லாம் செருப்பு கூட போடாமல் ரோட்டில் நடந்து வராரு. மல்லிக்கு கால் பண்ணுறாரு. malli அந்த டைம் பார்த்து கால் பிக் பண்ணல. ஸோ யாராக இருந்தாலும் இந்த நிலமையில வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. ஒருத்தர் வீட்டுக்கு போகிற ஒருத்தர் கூப்பிடல அப்படிங்கிற பட்சத்தில் யாருக்குமே அங்கே வந்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்காது. ஸோ அதுதான் வந்து மல்லியும் இந்த டயத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே இக்கட்டான நிலமையில அவங்கள வந்து தள்ள விட்டுருக்காங்க இந்த சுடர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க யாரு, எதுக்காக இங்கே வந்திருக்காங்க? இப்போ மெயினான எதிரியான ரெண்டு பர்சன், அதாவது நிஷா அண்ட் ராஜி ரெண்டு பேருமே வந்து அனுப்பாத பட்சத்தில் மூணாவதாக வந்து யார் அனுப்பியிருப்பாங்க இவங்கள, இல்லை இவங்களே தான் தானாக வந்தாங்களா சொத்துக்காக அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்துல வந்துட்டு நம்ம நினைக்க தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.